சார் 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 பின்னாடி விஷுவல்ஸ் வீடியோ ரெடி.
எல்லாரும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து இந்த தருணத்தை நெகிழ்வாக மாற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Video okay okay sir. Art department வாங்க வாங்க.
இந்த ஸ்டேஜ்ல மறுபடியும் வந்து ஒரு லைவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து
போட்டிருக்கேன், சொன்னா எடுத்துட்டு வந்து.
அடுத்தபடியா.
வணக்கம். இவ்வளோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் போயிருக்கேன். ஆனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து it just means more than என்னோட படங்களோ வெளிப்படங்களோ இல்லை என் பொண்ணே வந்து ஜோவிகா வந்து இந்த படத்தை நடிச்சிருந்து நான் இங்கே வந்திருந்ததை விட இன்னைக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் பார்த்திபன் அண்ணா is more than family to me. So நான் பார்த்து வளர்ந்த ஒருத்தர், நான் வளர்ந்தேன் அவரை பார்த்து, I mean to say. And நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைமில் டைரக்டர் பி வாசுட்ட ஒர்க் பண்ணேன். அப்போது அண்ணாவோட வந்து காக்கை சிறகினிலே ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் என் பொண்ணு வந்து அவர் கூட வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறா அப்படின்னும் போது it is it is something ரொம்ப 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 பெருமைப்படுறேன். அந்த ஒரு காரணத்துக்காகவே you know I told Anna, you take her under your wings, because ஒரு டெக்னீஷியன் அப்படிங்கிறது வந்து மோஸ்ட் வேல்யூபிள் இன் சினிமா. நடிப்புங்கிறத தாண்டி டெக்னிக்கல் தெரியறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதுவும் இந்த ஸ்கூல்ல ஃப்ரம் டைரக்டர் சார், இந்த ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய ஒரு டெக்னீஷியன் அப்படின்னும் போது அவள் கற்றுக்கணும் நிறைய அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த விதத்தில் வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் to stand here. So I am part of this, ஏதோ ஒரு அங்கமாக நான் இருக்கேன், என் பொண்ணு இருக்கா அப்படின்னும் போது ரொம்ப பெருமைப்படுறேன். I wish the whole team, all the kids are fantastic. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாங்க நிஜமா. லவ்லி டீசர் அண்ட் ட்ரெய்லர். கண்டிப்பாக இது வந்து ஒரு ஏதோ சம்திங் is there, இது தியேட்டர்ல தான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த விஷுவல்ல கண்டிப்பா தெரியுது. ஸோ I think தயவு செஞ்சு இது ஒரு தமிழ் படம், தியேட்டர்ல போய் பார்த்து பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்கணும். அது நம்மளோட பொறுப்பு. Thank you very much.
Thank you.
நம்ம புதுசாக ஏதாவது இது நம்ம அசிஸ்டன்ஸ் ஏதாவது சொன்னாங்கன்னா கூட ஒரு பெரிய அறிவுஜீவி புதுசாக இருக்கு அப்படின்லாம் இப்போ சொல்றாரு. இவர் பெரிய பார்த்திபன் புதுசாக திங்க் பண்றாரு. அந்த மாதிரி திட்டுறது கூட உங்க பேர் தான் வருது. அந்த அளவுக்கு வாழ்த்துக்கள் சார். ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த பதிமூணு பேரை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஒரு பதிமூணு சாதனையாளர்கள், அதுவும் டீனேஜ்ல இருக்கிறவங்களை கூப்பிட்டு பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு. அவர் காலத்துல நம்மளும் டைரக்டரா இருக்கிறது அப்படின்றதெல்லாம். ஏன்னா யூஸ்வலாக ஒரு நாலு பேர் யாராவது கூப்பிடனா கூட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நேரத்துக்கு வருவாங்க. வந்தாலும் சீக்கிரம் போகணும்னு சொல்லுவாங்க இந்த பையன் என்ன மாதிரி. அதனால் இவங்கெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்கு இந்த குழந்தைகள் பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த பதிமூணு சாதனையாளர்களில் பிடிச்சது வந்து பெரிய விஷயம். அது இந்த உண்மையாக நம்ம மதன் கார்கி அவர்கள் சொன்ன மாதிரி இந்த பதிமூணு குட்டிகளை வச்சுக்கிட்டு எப்படி மேய்ச்சார் அப்படின்னு சொல்ல, அவங்க அம்மாவை மேய்க்கிறது அதை விட பெருசா இருக்கு. பஞ்சு பஞ்சு தான் அவருக்கு. யோகி பாபு மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு ஏதாவது வேற போடணுன்ட்டு உடனே திங்க் பண்ணுற ஆளுங்க. சரி, என் வாழ்த்துக்களை தவிர வேற என்ன சொல்லுது. இமான் சார் இன்னையுடைய விழா நாயகன், அவர் கூட நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படம். அப்புறம் ரெகுலராக எங்களுக்குள்ள டச் இருக்குது, வாட்ஸ்அப் டெய்லி அனுப்புவார். எல்லாத்தையும் முடிச்சுட்டு எந்த வாட்ஸ்அப் வந்தாலும் ப்ரைஸ் லார்ட் அப்படின்னு எண்டில் போடுவார். அது ரஹ்மான் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படிங்கிறது தான் இவர் ப்ரைஸ் லார்ட்னு போடுறது. அந்த மாதிரி ஒரு தெய்வ நம்பிக்கை மட்டுமில்லை, அயராத உழைப்பாளி. அவங்க ரொம்ப சின்ன வயசில் மியூசிக் டைரக்டராக வந்தவர் இன்னி வரைக்கும் கொடி நாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது வந்து அவருடைய உழைப்பு தான். அதை நம்ம பாராட்டியே ஆகணும். மற்றபடி குழந்தைகள் எல்லாம் நான் படம் பார்த்துட்டு ஒரு ஒருத்தர் பேராக சொல்லி அவங்கள வாழ்த்தணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேசணும்னு நினச்சேன் சார். உங்களை நேராக பார்த்த உடனே எல்லாம் மறந்து ஏதாவது ஒரு பஞ்சு ஒன்று எக்ஸ்ட்ரா போடு சார். வாழ்த்துக்கள் சார், மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவர் மேலும் மேலும் நிறைய படங்கள் அடுத்தது என்ன பண்ண போறாரு, அடுத்தது என்ன பண்ண போறாருன்னு அவர் திங்க் பண்றாரோ இல்லையோ, நம்ம திங்க் பண்ணி நமக்கு இன்னும் டயர்ட் ஆயிடுது. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஏதாவது ஒன்று அடுத்தது இது இல்லை, இது வேற ஏதோ ஒன்று அப்படின்ற மாதிரி திங்க் பண்ற அளவுக்கு நம்மளை வச்சிடுறாரு. அவருக்கு நீண்ட ஆயுளோட நிறைய படங்கள் பண்ணோம், அதெல்லாம் நாங்களை பார்க்கறதுக்கு இருக்கணும். இந்த படங்கள் இந்த இந்த படம் இந்த ஹோல் டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி நன்றி கூறுகிறேன். நன்றியுடன் வணக்கம். Thank you.
தனது திரைப்படத்தைப் போலவே இயல்பாகவும் கலகலப்பாகவும் வாழ்த்தி
நான் சென்டிமெண்ட் ஸ்லோவாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நடித்த பதிமூணு குழந்தைங்க பல காஸ்டியூமில் வந்தாங்க. ஆனால் எல்லா காஸ்டியூமும் விட நம்ம பிஆர்ஓ நீரோட காஸ்டியூமே அடிச்சிக்கவே முடியாது. ஆனால் அங்கே குழந்தைலாம் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இல்லை, நம்ம நிறைவாக இருந்துச்சு. பார்த்திபன் சார் ஒரே ஒரு குறை தான், எல்லோரும் வர வச்சுட்டீங்க, பாடினவங்க, மியூசிக் பண்ணவங்க, பசங்க எல்லாரையும். இந்த ஸ்ருதிஹாசனை ஸ்ருதிஹாசன் அதை கூப்பிடல நீங்கள்,
ஆமா, கூப்பிட்டாங்க.
நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ இந்த இனிமேல்னு ஒரு
நீங்க கட் பண்ணி கட் பண்ணி பேசி நான் தப்பா பேசுறேன்.
இனிமேல் சாங் ஆல்பத்தில் இன்னைக்கு எல்லா இளைஞருக்கும் பிடிச்ச நடிகை ஆகிட்டாங்க, எனக்கும் பிடிச்ச நடிகை ஆகிட்டாங்க. அது ஒன்று தான் குறை, மற்ற எல்லாமே ரொம்ப நிறைவாக இருக்குது. இங்கே கமலா தேட்டர் பார்த்தா தேட்டருக்குள்ளேயே செட்டு, இங்கே ஒரு அதுவே பார்த்திபன் சாரோட ஸ்டைல் தான் அது. பார்த்திபன் சார் அப்படின்னாலே எல்லாம் சொல்கிறது தான், வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசம்ட்டு. பார்த்திபன் சார் வந்து சொன்னார், இண்டஸ்ட்ரிக்கு வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுட்டு. புதிய பாதை வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன சார்?
புதிய பாதை வந்து இல்லை, அது வந்து முப்பத்தி மூணு வருஷம்.
ஆமாம், இருபத்தஞ்சி வருஷம் ஆக போகுது. அப்படியா?
ஆமா, எயிட்டி நைன் அது.
ஓகே. இப்போ புதிய பாதை வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னா இன்னும் அது பழைய பாதை ஆகலை, இன்னைக்கு அது புதிய பாதை தான் இருக்குது. கதை, திரைக்கதை, வசனம், ஒத்தை செருப்பு, இரவு நிழல், எல்லாம் எதை பார்த்தாலும் புது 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 ஒரு அவதாரமாக தான் அவருக்கு இருக்கார். பார்த்திபன் சார் பொறுத்த வரைக்கும் அவர் எத்தனை வருஷம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இன்றைக்கும் இளைஞருக்கு பிடிச்ச இயக்குனராக இருக்கார். இன்னொரு விஷயம் பார்த்திபன் சார் பற்றி பதிவு பண்ணால், அவர் புதிய பாதை ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு வருஷத்தில் அவர் நினச்சிருந்தா ஒரு கமர்ஷியலாக ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகிருக்க முடியும். எல்லாரும் எதிர்பார்த்தது அப்படி தான். ஆனால் ஒரு சராசரியாக நான் சினிமாவுக்கு வந்து சம்பாதிச்சோம் அப்படிலாம் இல்லாமல் சினிமாவுக்காக நம்ம அர்ப்பணிக்கணும், சினிமா நம்ம புதுசாக சாதிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு படமும் புதிய பாதையாக இருக்கட்டும், சரிகம பாதையாக இருக்கட்டும், நிறைய படங்கள், எல்லா படங்களுமே புது புது கல கதைக்களத்தை எடுத்து தேர்ந்தெடுத்து அந்த முயற்சி தான், அந்த புது புது முயற்சி தான் இன்றைக்கும் அவரை உயிர் போட வச்சிருக்கு. இன்றைக்கும் இளைஞருக்கு பிடிச்ச இயக்குனராக அன்னைக்கு கொண்டாடுறோம்னா பார்த்திபன் சாரோட புதிய முயற்சிகள் தான் இந்த படம் teenz. கண்டிப்பாக இன்றைக்கி ட்ரெய்லரை பார்த்து சாங்கில் பார்த்துட்டு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த படமும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படம் அமையும் சார். நீங்கள் இயக்கிய படத்தில் ஒரு சில படங்கள் சரியாக போகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி பேசப்படுற படங்கள், நம்ம ஓடுற படங்கள் எடுக்கிறத விட என்றைக்கு பேசப்படுற படங்கள் எடுக்கிறது தான் நல்ல இயக்குனர் இருக்குது. ஆனால் தகுதி அது பார்க்கும்போது பார்த்திபன் சார் என்றைக்குமே ஒரு பேசப்படுற இயக்குனர். இந்த படமும் அவர் புகழை பேசும்.
புதிய பாதையில் குப்பத்தட்டில் கிடந்த ஒரு குழந்தை கேரக்டராக இருந்தார். இன்னைக்கு கோபுரத்தில் இருக்கிற குழந்தையா உயர்ந்திருக்காரு. இன்னும் உங்கள் உயர், உங்களோட புகழ் உயரும் சார். நன்றி, வணக்கம்.